வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு ஆட்டுக்கறி எடுத்து இன்றைக்கி குழம்பு வச்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நம்ம ஆட்டுக்கறி கடையில் வந்து பெரிய பெரிய பீஸாக வெட்டி தந்திருக்காங்க. நம்ம பொடி பொடி பீஸாக வெட்டி எடுத்துக்கிருவோம். இப்போ கறியெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. மஞ்சத்தூள் போட்டு நல்லா விரவி விட்டு அலசி எடுத்துக்கிருவோம். நல்லா ஆட்டுக்கறி நம்மளுக்கு அவியணும். அதனால நான் முன்னக்கட்டியே மண் சட்டியில் அவிய விட்டுட்டு இப்போ மசாலாயை ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கிருவோம். கறி அவியறதுக்கு நான் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா அவியட்டும். உப்பு மஞ்சளும் போட்டிருக்கிறேன். அப்படியே அவிய விட்டுருவோம். அவிய விட்டுட்டு நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துருவோம். நம்மளுக்கு கறி வந்து நல்லா அவியணும். அதனால நான் அவிய விட்டுட்டு இப்போ அம்மியில் தேங்காய் இதுகளை வச்சு அரைச்சி எடுத்துக்கிருவோம் குழம்புக்கு தேவையான பொருளுகளை. இப்போ நம்ம ஆட்டுக்கறி குழம்புக்கு தேவையான பொருளுகளை எல்லாம் அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ தேங்காயை அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றையும் நான் அரைக்கும் போது சொல்லி சொல்லி அரைக்கேன்.
இப்போ தேங்காய் கூட பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதுக வச்சுருக்கிறேன். அன்னாச்சி பூலாம் தேங்காயோடய அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ கசகசாவையும் சேர்த்து அரைச்சிக்கிருவோம். அது மாதிரி அரைப்பட்டு ரெண்டு ரெண்டாக இருந்துடும். இப்போ இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ கறியை நம்ம ரொம்ப நேரமாக அவிய விட்டாச்சு. இப்போ வெந்துட்டுண்டா நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்துருவோம். இப்போ பார்ப்போங்க, கறி எடுத்து அரை வேக்காடாக வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துருவோம். அரைச்ச இஞ்சி பூண்டு, கறிப்பட்ட வகையெல்லாம் சேர்த்து தேங்காயோடு அரைச்சிருக்கோம்.
வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம், மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ அம்மியில் அரைச்சி கழுவி எடுத்த தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா குழம்பு வற்றி வந்துருச்சு போல், மணமும் நல்லா வந்துருச்சு வாசம். இப்போ திறந்து பார்ப்போங்க. இப்போ கொஞ்சம் அப்படியே மல்லித்தலையை தூவி விடுவோங்க. பாருங்க, மண் சட்டியில் வச்சாலே குழம்பு ஒரு வாசம்தாங்க. இறக்கிடுவோமா? கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா வத்தி வந்துருச்சு, இறக்கிக்கிருவோம். அப்பா, நீங்கள் சோம்பு சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், நாங்கள் கடுகு சேர்த்துக்கிறோம்.
இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ மல்லித்தழையும் போட்டு வதக்கிக்கிருவோம். கொண்டா
அம்மா
கொஞ்சமாக தான் ஊற்றுறேனே.
ஆமாம் ஆமாம், அப்படியே நான் அப்படியே வச்சு மருமகள் அப்படியே ரைட்டு தின்றுட்டு பாரு.
ஆ செம்மையாக ஆட்டுக்கறி குழம்பு வச்சாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்க தான் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுவாங்க. நல்லா இன்றைக்கி ஆட்டுக்கறியை சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா, எங்கள் வீட்டுக்காரவங்க, எங்கள் தம்பி. நான் வந்து பிந்தி சாப்பிட்றேன். இப்போ அவங்க சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இதில் காணாத குறைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வாத்து வீட்டில் வளர்க்குற வாத்து முட்டையும் பொரித்து வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லையா இல்லையா? இன்னைக்கு கடலுக்கு போனோம், மீன் ஒன்றும் வாய்க்கலை. ரெண்டாவது என் மவா போய் கறி, மருமகளும் கறி சாப்பாடு எடுத்து வந்து கறி சோறாக்குது, சாப்பிட்றோம். நல்லா டேஸ்ட்டாக வச்சுருக்காங்க, நல்லா ருசியாக இப்போ தான் சாப்பிட்றோம். நல்லா முட்டை வாத்து முட்டையை பொரித்து வச்சுருக்காங்க, நல்லா சாப்பிடுங்க மாமாட்ட சொல்லிச்சு சாப்பிட்டுருக்கேன். இந்த பாருங்க முட்டை, வாத்து முட்டை, கறியை பாருங்க, ஆட்டுக்கறி இதே நல்லா சாப்பிட்ற வவுத்துக்கு இப்போ மறுசோறு கேட்கறது வாங்கி இப்போ இந்த சாப்பாடு வவுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ஆக்கி பொங்கி இதே மாதிரி சாப்பிடுங்க. பேரன் பேத்தியெல்லாம் எல்லா பேரும் மொத்த நாப்பிலும் சாப்பிடுங்க.
ஆட்டுக்கறிலாம் நல்லா வெந்துட்டு நல்லா குழஞ்சிட்டு பாருங்கள். ஒரு செமையான ஒரு சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதேமாதிரி ஆம்லெட்டு போட்டு எங்கள் வாத்து முட்டை தான் ஆம்லெட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு வாத்து முட்டை நல்ல ஒரு செமையாக இருக்குது. முட்டையெல்லாம் பெருசாக தான் இருக்கும். நல்லா சாப்பிட்றோம். இதேமாரி குடும்பத்தோடு வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
சாப்பிட்டு சொல்லுவாங்க. இன்னைக்கு இவங்க எல்லார்ட்டையும் சாப்பிட வச்சிருந்தேன்.
சாப்பாடுலாம் ரொம்ப ருசியாக இருக்குமா. நல்லா கறி எடுத்து குழம்பு வச்சுருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குமா.
இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்றாங்க. தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். தம்பிக்கிட்ட கேளுங்க எல்லாரும்.
பாருங்க, ஆட்டுக்கறியை நல்லா இருக்குது. நல்லா மைஸாக வெந்துட்டு குழம்பு நல்லா கட்டியாக இருக்குது. சரியான டேஸ்ட்டாக வேறு இருக்குது.
இப்போ
கறியை சாப்பிடும்போது டேஸ்ட்டு சரியான டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சவைச்சு சாப்பிடும்போது அப்படியே மாவா தண்ணி அப்படியே உள்ளே இறங்குது கறி. பார்த்துங்க, அப்படி வெந்திருக்கு. டேஸ்ட்டு அப்படியே வாயில் அப்படியே நாக்கில் அப்படியே எச்சி அப்படின்னா ஊறுது. நல்லா காரம் நல்லா சூப்பராக இருக்குது. உரப்பு உப்பு கண்ணக்கா அளவு சூப்பராக இருக்குது. இன்னைக்கு சரியான டேஸ்ட்டு.
இப்போ சாப்பிட்டுட்டு எல்லாரும் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்டா நான் வந்து சமைக்கிற நேரம்லாம் நான் தான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டை சொல்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ எல்லாருமே அவங்கள இன்னைக்கு சாப்பிட வைக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு காலையில நல்லா நாங்கள் ஆட்டுக்கறி எடுத்து சமைச்சு எல்லாரும் குடும்பத்தோட இருந்து சாப்பிட்றோம். இதே மாதிரி நீங்களும் ஆட்டுக்கறி வாங்கி சமைச்சு குடும்பத்தோட ஃபேமிலியோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க சமைச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.